பாப்பா பாப்பா அழகு பாப்பா, எங்கள் வீட்டு பாப்பா.
ஷாலுமா சாப்பிட்டியா? என்ன பண்ற? எப்படி இருக்க?
எங்களுடைய பப்பி பெயர், எங்கள் வீட்டில் 4 பப்பி இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிருக்கீங்களே உங்கள் பக்கத்தில் கோபிநாத், அதை எனக்கு சுத்தமாக அந்த வார்த்தை பிடிக்கல. அந்த மாதிரி சொல்கிறத நாங்கள் அந்த மாதிரி சொல்கிறத சுத்தமாக விரும்புகிறதே இல்லை. அது அந்த எங்கள் குட்டீஸை நாங்கள் அப்படி சொல்லவே மாட்டோம். ஸோ அதனால தான் அமைதியாக இருந்தேன். உங்கள் கமெண்ட்ஸ் அப்படியே பார்த்தேன். இருந்தாலும் திருப்பி சொல்கிறேன். அவங்களுக்கு பேர் இருக்குது, 4 பேருக்கு. ஒருத்தியோட பேர் பிங்கி, ஒருத்திக்கு பேர் டாம்சி, ஒருத்திக்கு பேர் பாப்பா, இன்னொருத்திக்கு பேர் வந்து பட்டு, பட்டர்ஃப்ளை. நாங்கள் 4 பேர். அவளுங்களை எப்பயுமே நாங்கள் மனுஷன் குட்டி ஆக்சுவலாக நாங்கள் அப்படி தான் அவங்கள சொல்லிக்க விரும்புகிறோம். அதனால் நாங்கள் உங்களுக்கு தெரியாது இல்லையா, ஸோ பரவாயில்ல பப்பின்னு சொல்லுங்கள், நான் அப்படி நினைக்கிறேன். ஏன்னா வேறு மாதிரி சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி எல்லோரும் திட்டும்போது அந்த வார்த்தையை தான் சொல்லி திட்டுறாங்களா. ஆனால் ஆக்சுவலி அதுங்க அப்படி திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஒரு நாள் கொஞ்ச நேரம் நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தால் கூட சரி, நம்ம திட்டிட்டோம்னா, நம்ம எதாவது கொஞ்சம் வருத்தமாக சொன்னோம்னா அதுங்க எதுவுமே சாப்பிடாம அமைதியாக இருக்குங்க. அதே நம்ம சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷத்தில் அவ்வளோ ஹாப்பியாக வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. வெளியில் போயிட்டு வந்தோம்னா அப்படி வந்து சந்தோஷப்படுங்க.
இன்னும் குட்டி போட்டுருக்கியா?
நீங்கள் ஒரு வேளை ஒரு கஷ்டத்தில் வெளியிலேருந்து வந்தாலும் கோபமாக வந்தால் கூட அவங்க உங்களை welcome பண்ணுற விதத்தில் எல்லாமே மறந்துடும். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்கிற 4 பேருமே. மற்றவங்க வீட்டில் எப்படி பார்க்குறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருமே பாசமாக தான் பார்த்துக்குவாங்க. பட் நாங்கள் ஒரு படி மேலே போயிட்டு அவங்கள எங்கள் லைஃப்பில் நாங்கள் முக்கியமான இடத்துல அவங்கள வச்சுருக்கோம். வாங்கப்பா தம்பி, ரவுண்ட்ஸ்லாம் முடிச்சிட்டியாப்பா? ஆமாம் மகி பிரதர், நாங்கள் எங்களுக்குள்ள கொஞ்சம் கோவமாக பேசிட்டா கூட சரி, அவங்க ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. எப்பா டேய் எங்கே போன? மகி பிரதர் கேட்குறாரு சொல்லுங்க, எங்கே போன? விட்டுட்டு தனியாக விட்டுட்டு போறியே. சசி சொல்லுங்க. கோபி ஓகே கோபி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. ஆமா அக்கா, முக்கியமான ஒருத்தவங்க லைவ் போடல தான் லைவ். அச்சோ, யார் அந்த முக்கியமானவங்க பேர் சொல்லக்கூடாதா? சரி, நான் லலிதா சிஸ்டர் லைவ்லாம் போவீங்களா?
ஷாலுமா என்ன பண்ற? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
மகி ஹாய். வீரபத்ரவா?
ஹாய். ஓகே.
பிங்கிக்கு இப்போ நீ வந்து ரெஸ்ட் எடுக்கணுமா டாடி? அவன் பக்கத்தில் உட்காரணுமா இப்போ. தவிக்கிறா, டேடி வரல, டேடி கூட இல்லை, டேடியை மிஸ் பண்ணுறேன் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கா அவ. Okay okay boss. டாடிமா, சசி ஒன்று தான் கூப்பிட்றாரு. ஒரு ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
சசி பிரதர்.
சத்தமாக பேசு டாடிமா. ம் டாடி சத்தமாக பேசுனா சுத்தமாக பிடிக்காது. பாய் என்ன டிசியா? டாடிமா ஷாலு பாய் சொல்லிட்டு போகிறாங்க.
ஆ,
வடகன் லைவாப்பா போடுறாங்க தம்பி. என்ன வாக்கிங்? ஓ, வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்களா? Okay, all the best.
புரியல. யார் போயிட்டாங்களா? ம்.
அப்படிங்களா? ஆமாம்மா, பாய் சொல்லிட்டாங்கம்மா. உன்னை மிஸ் பண்ணுறாங்க எல்லாரும், நீ லைவ்ல வரலன்னு.
பாய்மா பாய். பாய்மா பாய். ஒர்க் இருக்குமா, நைட்டு வரமா.
ஆக்சுவலாக அண்ணா தான் சமைக்கிறாங்க.
அக்கா சாப்பிடணும்ல, என்ன பண்றது?
எனக்கு ரொம்ப தலைவலி.